வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிப்ரவரி பன்னெண்டு மாநாட்டுக்கு வந்து பாருங்க எடப்பாடி. முதலீடுகள் மேட்டரில் ஸ்டாலின் கொடுத்த நேரடி சவால். சட்டசபையில் பரபரப்பு. சட்டப்பேரவையில் இன்று தொழில் முதலீடுகள் குறித்த விவாதம் நடைபெற்ற போது அதிமுக மற்றும் திமுக இடையே கடும் சொற்பொரு சொற்போர் நிலவியது. வெளிநாட்டு பயணங்கள் மூலம் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எங்கே என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், கடந்த ஐந்து ஆண்டுகளில் போடப்பட்ட தொழில் முதலீடு ஒப்பந்தங்கள் வெறும் காகிதத்தோடு நின்றுவிடவில்லை, அவை அனைத்தும் தற்போது செயல்பாட்டுக்கு வந்துவிட்டன என்று அதிரடியாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதலீடுகள் குறித்த சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வரும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஒரு பிரம்மாண்ட மாநாட்டை நடத்தப்போவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஈர்த்த முதலீடுகள் எவ்வளவு வேலைகளை உருவாக்கியுள்ளது என்பதை அந்த மாநாட்டில் உலகமே பார்க்கும். இங்கே கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த மாநாட்டிற்கு வந்து நேரில் வந்து சாதனைகளை அங்கு கண்டுகளிக்க வேண்டும் என்று ஒரு நச்சின் அழைப்பையும் விடுத்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.